திருமந்திரம் பாடல் எழுபது. நால்வரும் நாலு திசைக்கொன்று நாதர்கள் நால்வரும் நானாவித பொருள் கைக்கொண்டு நால்வரும் நான்பெற்றது எல்லாம் பெறுகென நால்வரும் தேவராய் நாதர் ஆனார்களே. பாடல் விளக்கம். இந்த பாடல்ல வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முந்தைய பாடல்ல வந்து இவர் வழியாக யார் யாரெல்லாம் அந்த பாடமாகிய தெய்வத்தன்மை அடைவதற்கான வழியை கற்றுணர்ந்தார்கள் அப்படின்றது பார்த்தோம். அதுல முதல் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த நான்கு பேர் அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்றது தான் இந்த இடத்துல அதுல இருக்கிற அந்த நாலு பேருடைய தன்மைகள் பிற்காலத்தில் எந்த மாதிரி ஆனது அப்படின்றத சொல்லியிருக்காரு. என்னன்னா, நால்வரும் நாலு திசைக்கொன்று, திசைக்கொருவராக நான்கு பேர் பிரிந்தார்கள். நால்வரும் நானாவித பொருள் கொண்டு நால்வரும் நான் பெற்றது எல்லாம் பெறுகென நால்வரும் தேவராய் நாதர்கள் ஆனார்களே. அதாவது என்ன அப்படின்னா, நான்கு பேரும் நான்கு தன்மைகள் மூலமாக, ஏன்னா பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஆகமங்கள் வந்து சிவபெருமானை அடைவதற்கான வழிகளாக இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். அதுல நான்கு பேர் நான்கு விதமான பொருள், அதாவது அந்த வித்தைகளை கை கொண்டு நால்வரும் நான் பெற்றது எல்லாம் பெறுகென அவங்க வந்து அந்த இறைத்தன்மையை அடைந்தார்கள். அதுக்கப்புறம் அதே இதை பரப்புவதற்காக நான்கு பேரும் நான்கு புறத்திலும் சென்றார்கள். நால்வரும் தேவராய் நாதர்கள் ஆனார்களே. அந்த நான்கு பேரும் பிற்காலத்தில் என்னவாக அறியப்பட்டார்கள் அப்படின்னா தேவர்கள் அப்படின்ட்டு. ஸோ இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த சோமன், உருத்திரன், அதுக்கப்புறம் இந்திரன் முதலாகிய அதுல இருக்கிற அந்த நான்கு பேர் வந்து இந்த நம்மளுடைய தமிழ் சங்க இலக்கியங்கள் எல்லாம் பார்த்துருப்போம். இந்திரன் வந்து ஒரு புலத்தாருக்கு வந்து கடவுளாக திகழ்ந்தார் அப்படின்ட்டு. அவங்க எல்லாருமே இவர் வழியாக வந்து இவரிடமிருந்து இறைத்தன்மை உணர்வதற்காக கற்றுக்கொண்டு பின்பற்றி அதன் வழியாக நின்று இறைத்தன்மை உணர்ந்தவர்கள் தான். பிற்காலத்தில் அவர்களே தேவர்களாக அறியப்பட்டார்கள். ஸோ அது வந்து ஒரு கிட்டத்தட்ட நம்மளுடைய குலதெய்வங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தன்மை கொண்டவங்க தான் இவங்க எல்லாமே. அவங்க வந்து உண்மையிலேயே கடவுள் இல்லை, அதை கடவுள் இல்லைன்றதை விட கடவுள் தன்மையை உணர்ந்தவர்கள் அப்படி வேணா நம்ம சொல்லலாம். ஸோ அவங்க தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி இல்லாமல் அதையும் தாண்டி இருக்கிற ஒரு தன்மை வந்து அவர்கள் வழியாக அவர்களை குருவாக எண்ணிக்கொண்டு உணர முற்பட வேண்டும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா கொடுக்கிற விளக்கம்.